ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம்னா, நம்ம வாழ்க்கையில் தினசரி சாப்பிட்ற ஒரு சாதாரண காய்கறியை பற்றி தாங்க பேச போகிறோம். அதுதான் முருங்கைக்காய். முருங்கைக்காய் அப்படின்னா பலர் அதை சாம்பாரில் போடுற ஒரு சுவையான காய்கறி மாதிரி தான் நினைப்பாங்க. ஆனால் அதோட ஆரோக்கிய ரகசியங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இதை விட்டு வேறு எந்த மருந்தையும் தேடவே மாட்டீங்க. இந்த முருங்கைக்காயில் பல அற்புத மருத்துவ குணங்கள் இருக்கிறது நமக்கு நன்றாக தெரியும். ஆனாலும் அடிக்கடி சாப்பிட்றதில்ல. நான் இன்னைக்கு சொன்ன போகிற நன்மைகளை பற்றி தெரிஞ்சதுக்கப்புறம் தினமும் ஒரு கைப்பிடியாவது இந்த முருங்கையை நீங்கள் சாப்பிடுவீங்க. இந்த முருங்கைக்காயில் பல அற்புத மருத்துவ குணங்கள் இருக்கிறது நமக்கு நன்றாக தெரியும். இந்த முருங்கைக்காய் ஆங்கிலத்தில் ட்ரம்ஸ்டிக் அப்படின்னு அழைக்கப்படுது. அறிவியல் பெயர் மொரிங்கா ஒலிஃபெரா. இந்தியாவில் பல வீடுகளில் பின்வாசல் தோட்டத்தில் கட்டாயம் ஒரு முருங்கை மரம் இருக்கும். மரத்தில் காய் மட்டும் இல்லாமல் இலை, பூ, விதை, பட்டை எல்லாத்துக்குமே தனித்தனியான நன்மைகள் இருக்குது. முருங்கைக்காயோட ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன தெரியுமா? முருங்கைக்காயில் புரதம், வைட்டமின் சி, வைட்டமின் ஏ, இரும்பு, கால்சியம், பொட்டாசியம், மக்னீசியம் எல்லாமே நிறைய இருக்குது. இதனால் இதை சூப்பர் ஃபுட்னு கூட சொல்கிறாங்க. ஒரே காய்கறி ஆனால் முழு வைட்டமின் கூண்டு. அப்படி இருக்கும்போது இதை யார் அவாய்ட் பண்ணுவாங்க சொல்லுங்கள்? இந்த முருங்கைக்காய் அதோட உயர் ஊட்டச்சத்துக்கள் நிரம்பிய தன்மையால் ஆற்றல் வாய்ந்த வீக்கத்திற்கு எதிரான பண்புகளை கொண்டிருக்கு. ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் திசுக்களை பாதுகாக்கும் மூலக்கூறுகள் மற்றும் பல ஆரோக்கிய நற்குணங்களால் சூப்பர் ஃபுட்னு சொல்லப்படுது. ரொம்பவே பிரபலமான ஒரு உணவாக இருந்துட்டுருக்கு. மொரிங்கா ஒலிஃபெரா அப்படின்னு அழைக்கப்படுற இந்த முருங்கைக்காய் ஹார்ஸ் ரேடிஷ் மரம், பெண் மரம், ட்ரம்ஸ்டிக் மரம்னு பல பேர்களை அழைக்கப்படுது. இது இந்தியா, பாகிஸ்தான், நேபாளம் போன்ற நாடுகளில் அதிகமாக காணப்படுற ஒரு சிறிய வகை இனத்தை சேர்ந்த மரம்னு சொல்லப்படுது. சர்க்கரை நோய், இதய நோய், மூட்டு வலி, இரத்த சோகை, கல்லீரல் நோய் மற்றும் சுவாச பிரச்சனைகள், சருமம் மற்றும் ஜீரண கோளாறுகளுக்கு சிகிச்சை அளிக்க, தடுக்க பல தலைமுறைகளாக மேற்கத்திய நாடுகள் பயன்படுத்தப்படுறது தான் இந்த முருங்கைக்காய். முருங்கை மரத்தோட காய், வேர், பட்டை, பூக்கள், விதை மற்றும் பழங்கள் எல்லாமே சாப்பிடக்கூடியது தாங்க. அப்படின்னாலும் இந்த முருங்கையில் இயற்கையான உணவு பல நோய்களுக்கு பாரம்பரிய சிகிச்சையாக பயன்படுத்தப்பட்டு வருது. இந்த முருங்கையை சாப்பிட்றதால கிடைக்கிற அறிவியல் ஆதாரங்கள் என்னென்னன்றதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இது ஊட்டச்சத்து நிறைஞ்சதுங்க. முருங்கைக்காய் வைட்டமின்கள், மினரல்கள், அமினோ அமிலங்கள் நிறைஞ்ச உணவாக இருக்குது. இதில் போதுமான அளவு vitamin A, vitamin C, vitamin E, calcium, potassium மற்றும் புரதங்கள் நிறைஞ்சிருக்கு. இது ஒற்றை மின்னணு உறுப்புகளுக்கு எதிராக போராடுது. ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் ஆக்சிஜனேற்ற அழுத்தம் செல்களில் சேதம், வீக்கம் ஆகியவை ஏற்பட காரணமான மூலக்கூறுகளுக்கு எதிராக இது செயல்படுது. முருங்கையோட மரத்தில் இலைகள், பூக்கள் மற்றும் விதைகளின் ஃப்ளவனாய்டுகள், பாலிஃபினால், அஸ்கார்பிக் அமிலம் அப்படின்னப்படுற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைஞ்சிருக்கு. இந்த முருங்கை பூக்கள் மற்றும் விதைகள் விட முருங்கை கீரை சாறில் அதிக அளவு ஆன்டி ஆக்சிடென்ட் செயல்பாடுகள் இருக்குது. ஒற்றை மின்னணு உறுப்புகளை சுத்திகரிக்கும் ஆற்றல், கொழுப்பு சேர்வதை அதிக அளவில் தடுக்கும் திறன், புரதம் மற்றும் டிஎன்ஏ ஆக்சிடேஷன் அதிக அளவில் இருப்பதாக ஒரு ஆய்வில் கண்டறியப்பட்டிருக்கு. அதாவது ஒற்றை மின்னணு உறுப்புகளால் உடலில் பல்வேறு உறுப்புகளில் செல்கள் சேதமடைவதை தடுப்பதோடு அவற்றை ஆரோக்கியமாக வச்சிருந்து சிறப்பாக செயல்பட செய்யுது. இந்த முருங்கைக்காய் வீக்கத்துக்கு எதிராக போராடுது. நாள்பட்ட வியாதிகளான சர்க்கரை நோய், சுவாச பிரச்சனைகள், இதய நோய், மூட்டு அழற்சி மற்றும் உடற்பருமன் போன்ற நோய்கள் உடலில் வீக்கம் ஏற்படுவதற்கு காரணமான என்சைம்கள் மற்றும் புரோட்டீன்களை ஒடுக்கி வீக்கத்தை குறைக்குது. மேலும் முருங்கை இலையை சாரா எடுக்கும்போது செல்களில் வீக்கம் குறிப்பிடத்தகுந்த அளவுக்கு குறையுது. இந்த நீரிழிவு நோயோட அறிகுறிகளை குறைக்க இந்த முருங்கைக்காய் உதவியாக இருக்குது. முருங்கை இலை அதே மாதிரி நீரிழிவு நோயை தடுக்குது. உடலில் கொழுப்புகள் மற்றும் குளுக்கோஸ் அளவுகளை குறைக்கிறதுல இது திறம்பட செயல்பட்டு நீரிழிவு நோயாளிகளின் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை ஒழுங்குபடுத்துது. அதாவது இது ரத்தத்தில் சர்க்கரை மற்றும் கொழுப்பளவை குறைச்சி செல்கள் சேதமடைவதற்கு எதிரான பாதுகாப்பை மேம்படுத்துது. முருங்கை இதய ஆரோக்கியத்திற்கான பல நன்மைகளை அடங்கி இருக்கிறதாக, குறிப்பாக ரத்தத்தில் கொழுப்பு அளவை கட்டுப்படுத்தி இதய தமனிகளில் கொழுப்பு படலம் உருவாவதை தடுத்து மேலும் கொழுப்பு அளவை குறைக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த முருங்கைக்காய் மூளையோட ஆரோக்கியத்துக்கு உதவுவதோடு அறிவாற்றலை மேம்படுத்துது. ஏன்னா இதில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் மூளை நரம்புகளை தூண்டும் மூலக்கூறுகள் மூளையின் செயல்பாட்டிற்கு பெரிதும் உதவியாக இருக்குது. மேலும் இது சாதகமான ஆரம்ப நிலை முடிவுகளோட அல்சைமர் நோய்க்கான சிகிச்சையாக பரிசோதிக்கப்படுது. இதில் அதிக அளவு அடங்கியிருக்கிற விட்டமின் இ மற்றும் விட்டமின் சி நரம்புகளில் சீர்கேடு விளைவிக்கும் ஆக்சிஜனேற்றத்திற்கு எதிராக போராடி மூளை செயல்பாட்டை மேம்படுத்துது. இது மேலும் மூளையில் இருக்கிற நினைவுத்திறன், மனநிலை, உறுப்பு இயக்கம் மற்றும் உதாரணமாக மன அழுத்தம் மற்றும் மனப்பிறழ்ச்சி ஏற்படும் மனசோர்வு, மன மகிழ்ச்சி போன்ற தூண்டலுக்கு எதிர்வினையாற்றுதல் போன்ற முக்கிய மனநல செயல்பாடுகளுக்கு காரணமான நர் அட்ரினலின், டோபமைன், செரட்டோனின் டிரான்ஸ்மீட்டர்களை இயல்பாக்குது. முருங்கை இலை மற்றும் பூக்களில் அதிக அளவு உள்ள பாலிஃபினால்கள் ஆக்சிஜனேற்றம் மற்றும் நச்சுக்களால் கல்லீரல் சேதம் அடைவதிலிருந்து பாதுகாக்குது. கல்லீரல் கட்டிகள், ரிவர்ஸ் ஆக்சிஜனேற்றம் போன்றவற்றிலிருந்து கல்லீரல் சேதமடைவதிலிருந்து இந்த முருங்கைக்காய் பாதுகாக்குது. கல்லீரல் என்சைம்களை மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்ப இந்த முருங்கை எண்ணெய் பயன்படுத்தப்படுது. ஆக்சிஜனேற்ற இறுக்கத்தை குறைப்பதற்கு கல்லீரல் புரோட்டீன் அளவை அதிகரிக்க உதவியாக இருக்கும். ரத்தத்தில் நச்சுக்களை முறிப்பது, பித்தநீர் உற்பத்தி, ஃப்ரக்டோஸ் வளர்ச்சிதை மாற்றம், கொழுப்பினால் ஏற்படும் வளர்ச்சிதை, மற்றும் ஊட்டச்சத்துக்களை ஆற்றலாக மாற்றுதல் போன்ற செயல்பாடுகளுக்கு கல்லீரல் தான் காரணமாக இருக்குது. மேலும் இந்த செயல்பாடுகளை நிறைவு செய்ய கல்லீரலில் இருக்கிற என்சைம்களின் உதவியால் மட்டுமே செய்ய முடியும். எனவே அதை இயல்பான அளவில் இருக்க வேண்டியது மிகவும் முக்கியமானதாக சொல்லப்படுது. உதாரணமாக ஹெப்படிக் என்சைம்கள் குறைவான அளவில் இருந்தால் ரத்தத்தை சுத்திகரிக்கும் தன்மையை இழந்துவிடும். ஆன்டி மைக்ரோபியல் மற்றும் ஆன்டி பாக்டீரியல் பொருட்கள் உள்ளடக்கியது இந்த முருங்கையில். இது ஆன்டி பாக்டீரியல் மற்றும் ஆன்டி ஃபங்கல் பொருட்களை கொண்டிருக்கு. தோல் மற்றும் ரத்தத்தில் நோய் தொற்றுக்கள் காரணமாக பூஞ்சைகள் மற்றும் ரத்தம், சிறுநீர் பாதை தொற்று மற்றும் சீரண பிரச்சனைகளுக்கு காரணமான பாக்டீரியாக்களை எதிர்த்து சிறப்பாக போராடும். முருங்கை இரத்த உறைவதற்கான மூலக்கூறுகள் அதிகமாக காணப்படுவதால் இது காயங்களை விரைவில் ஆற்றும் தன்மை கொண்டது. ரத்தம் உறையும் நேரத்தையும் குறைக்க செய்யுது. அதாவது சிராய்ப்புகள், வெட்டுக்காயங்கள் அல்லது புண்கள்லேருந்து ரத்தம் வெளியேறும் நேரத்தை குறைச்சி இரத்தப்போக்கை நிறுத்துது. இந்த முருங்கைக்காயில் இருக்கிற வைட்டமின் சி மற்றும் வைட்டமின் ஏ மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நம்ம உடல் நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்தும். குளிர், இருமல், ஜலதோஷம் மாதிரியான சின்ன சின்ன பிரச்சனைகள் வராமல் தடுக்குது. முருங்கைக்காய் ரத்தத்தை சுத்தப்படுத்தும் திறன் கொண்டது. இது ரத்தத்தில் உள்ள நச்சுத்தன்மையை நீக்கி முகம் வெளிச்சமாகவும் முகப்பருக்களை குறைக்கும். முருங்கைக்காயில் கால்சியம் அதிகமாக இருக்குது. இதனால் எலும்புகள், பற்கள் வலிமையாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். சிறுவர்கள், பெண்கள், வயதானவர்கள் எல்லாருக்குமே இது ரொம்பவே அவசியங்க. முருங்கைக்காயில் இருக்கிற நார்ச்சத்து குடல் இயக்கத்தை ஒழுங்குபடுத்தி செரிமானத்துக்கு உதவுது. மலச்சிக்கல் பிரச்சனை இருந்தால் இதை சாப்பிட்டா உடனே நிவாரணம் கிடைக்கும். முருங்கைக்காயில் இருக்கிற இயற்கை கூறுகள் இரத்த சர்க்கரை அளவை சமநிலைப்படுத்தும். இதனால் நீரிழிவு நோயாளிகள் இதை அடிக்கடி சாப்பிடலாம். முருங்கைக்காய் கொலஸ்ட்ரால் அளவை குறைச்சி இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். இது இதய நோய் அபாயத்தை குறைக்குது. முருங்கைக்காய் இயற்கையான ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி தன்மை கொண்டது. மூட்டு வலி, உடல் வீக்கம், தசை வலி போன்றவற்றை இது குறைக்குது. பெண்கள் மாதவிடாய் காலத்தில் ஏற்படும் வலி, உடல் சோர்வு, இரத்த சோகை எல்லாத்துக்கும் இந்த முருங்கைக்காய் நல்ல தீர்வு. அது மட்டும் இல்லாமல் இந்த முருங்கை இலையை சாப்பிட்டோம் அப்படின்னா ஹீமோகுளோபின் லெவல் கூடும். கர்ப்பிணி பெண்களுக்கு முருங்கைக்காய் சத்தானது. ஆனால் அதிகமாக சாப்பிடக்கூடாது. மருத்துவரோட ஆலோசனை ரொம்பவே அவசியம். முருங்கைக்காய் சாப்பிட்டா தோல் பளபளப்பாகும், முடி வலிமை பெறும். இதில் இருக்கிற வைட்டமின் சி தோல் செல்களை புதுப்பிக்க உதவுது. முருங்கை இலையில vitamin A, vitamin B, vitamin C நிறைஞ்சிருக்கு. இதை சாறு வடித்து குடித்தோம் அப்படின்னா ரத்த சோகை குறையும், உடல் சக்தி கூடும். முருங்கை பூவில் நிறைய நன்மைகள் இருக்குது. இந்த முருங்கை பூவை வறுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா ரத்த அழுத்தம் கட்டுப்படும், இதய துடிப்பும் ஒழுங்காகும். முருங்கை விதை நன்மைகள். முருங்கை விதையை பொடி செஞ்சு சாப்பிட்டா ரத்தத்தில் உள்ள நச்சுக்கள் நீங்கும். ஆனால் இதை அளவுக்கு மீறி சாப்பிடக்கூடாது. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இதுலேயும் சில பக்க விளைவுகள் இருக்கதா செய்யுது. கர்ப்பிணிகளுக்கு கவனக்குறைவு வேண்டாம். முருங்கை இலையில சில நேரங்களில் கருப்பை சுருக்கம் ஏற்படுத்தும். அதனால் கர்ப்பிணிகள் இதை சாப்பிட்றதுக்கு முன்னாடி மருத்துவரை அணுகணும். அதிக அளவில் முருங்கைக்காய் சாப்பிட்டா செரிமான கோளாறு, வயிற்று வலி, டைரியா மாதிரியான பிரச்சனைகள் வரலாம். அளவுக்கு மீறி சாப்பிட்டா வயிற்று வலி கூட ஏற்படலாம். சிலருக்கு ஒவ்வாமை.
முருங்கைக்காய் சாப்பிட்ட பிறகு சிலருக்கு தோல் ஒவ்வாமை, சினிப்பு ஏற்படலாம். அப்படி இருந்தால் உடனே நிறுத்துறது நல்லது. சில மருத்துவர்களோட எதிர்வினை இருக்கும். சில இரத்த அழுத்தம் அல்லது நீரிழிவு மருந்துகளோட முருங்கைக்காய் ரியாக்ட் ஆகும். அதனால் மருத்துவர்கிட்ட கேட்டு தான் சாப்பிடணும். இந்த முருங்கைக்காவை டெய்லி நம்ம சாப்பாட்டில் எப்படி சேர்க்கலாம் தெரியுமா? முருங்கைக்காய் சாம்பார் நம்ம சாப்பாட்டில் முக்கியம். அதோட முருங்கைக்காய் சூப், முருங்கைக்காய் பூ பஜ்ஜி, முருங்கை இலையடை, அப்படி பல சுவையான முறைகள் இருக்குது. முருங்கைக்காய் ஒரு சாதாரண காய்கறி மாதிரி தோணினாலும் உண்மையில் இது ஒரு மருந்து காய்கறி. இதை சரியான அளவில் தினசரி உணவில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா உடல் சக்தி, ஆரோக்கியம், அழகு மூன்றையும் நமக்கு தரும். ஆனால் அளவுக்கு மீறாமல் சாப்பிடணும், அதுதான் முக்கியம். இன்றைக்கி நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.